வெயிட் பண்ணுங்கம்மா. இது பரமத்தி வேலூர்.
மக்களோடு முதல்வர் நிகழ்ச்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில எனக்கு பின்னாலே நலத்திட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் சகோதரர் மதிவேந்தன் அவர்களே, மனுக்களை பெற்று அது உடனடியாக தீர்வு காணப்பட்டு முகாம் நடைபெறுகிற இடத்திலேயே உதவிகளை வழங்குவது, அடுத்து பெண்டிங் இருக்கிற மனுக்களை 15 நாட்களாக தீர்வு கண்டு அதை தீர்த்து வைப்பது, இது போன்ற எண்ணங்களில் தலைவருடைய எண்ணங்களில் உதித்த இந்த திட்டம்தான் இப்பொழுது ஒவ்வொரு கிராமமாக நடந்து வருகிறது. அந்த அடிப்படையில் நம்முடைய தியாகராயபாளையம் மரகதையாத்தூர் கிராமத்தில் தியாகராயபாளையத்தில் நடந்து வருகிறது. இந்த திட்டங்களின் மூலம் பயனடைகிற மக்களாகிய நீங்கள் தொடர்ந்து நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கிற.